பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
ஆ சதீஷ், அர்ஜுன் சார் ஆஃபீஸ் வந்துட்டாரா?
ஆ, வந்துட்டார் சார். அவர் கேபினில் இருக்கார்.
ஓ ஓகே. அப்புறம் நிலாவை நீங்கள் அர்ஜுன் கேபினுக்கு வர சொல்லுங்கள்.
ஆ, okay sir.
Ah okay sir, okay sir. ஆ நீங்கள் சொன்ன மாரி பண்ணிடலாம். ம். ஓ ஓகே ஓகே. ஓ ஓ அங்கே கொஞ்சம் மாற்ற சொல்கிறீங்களா? ஆ okay sir. Sir எங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ நாளாக உங்ககிட்ட நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆ ஆ ஆமாம் சார். சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் கரெக்டாக நடக்கும். ஆ ஆ okay sir. Okay sir, நான் முடிச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன். ஆ நீங்கள் பயப்படாதீங்க. ஆ okay sir. ஆ okay okay. அப்பா கிட்டேயா? ஆ அப்பா கிட்டேயும் ஒரு டைம் கேட்டுக்கோங்க. ஆ ஓகே சார். அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. ம். ஆ ஓகே ஓகே. சரிங்க சார். என்னாச்சு? ஆ வாடா. என்னடா? சிவா சார் தான்டா, கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் சேஞ்ச் பண்ண சொன்னார், அதான் பேசிகிட்டு இருந்தேன். நான் அதை கேட்கல. நேற்று நீ எங்கே போன? நானா நிலாவை பார்க்கலான் தான். நிலாவா? சரி பாத்தியா? இல்லைடா பார்க்கல. ஏன் என்னாச்சு? பார்க்கலான் தான் போனேன், அதுக்குள்ளே ஒரு ஃபோன் கால் வந்துச்சா, அதனால் திரும்பி வர வேண்டியதாகிடுச்சு. அதான் சரி இன்னொரு நாள் போகலான்ட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் பெங்களூர் போயிட்டு கண்டிப்பாக அவளை பார்த்துட்டு தான் வருவேன். என்னது பெங்களூரா? இவன் என்ன லூஸா? அவன் இங்கே தானே 2 மாதமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. இவன் தெரிஞ்சு பேசுகிறானா தெரியாமல் பேசுகிறானா ஒன்றும் புரியலையே. என்ன பெங்களூரா? ஆ அவள் அங்கே தானே இருக்கா, அப்போ நான் அங்கே தானே போய் பார்த்தாகணும். அதுதான். அட லூசு. ஏன் என்னாச்சு? ஏண்டா இவ்வளோ நாள் அவள் எங்கே இருக்கான்னு கூட தெரியாமல் இருந்த?
என்னடா வளர்ற? அவள் பெங்களூரில் தானே இருக்கா? டேய், அவள் பெங்களூர்லலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் எங்கே இருக்கா?
Excuse me sir.
ஆ, உள்ளே வாங்க. நிலாவா? இவனுக்கு எதுவுமே தெரியாது.
சார் கூப்பிட்டீங்களா?
ஆ ஆமாம், ப்ரெசன்டேஷனுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களான்னு கேட்கதான்.
ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் சார். ஃப்ரைடே தானே சார்?
ஆ ஆமாம் நிலா, நீங்கள், நான், அர்ஜுன் 3 பேரும் ஃப்ரைடேக்கு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதை சொல்லலான்னு தான் கூப்பிட்டேன்.
ஆ ஓகே சார், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்.
ஓகே நிலா, நீங்கள் போய் உங்கள் ஒர்க்கை பாருங்கள்.
ஆ okay sir.
என்ன நம்மளை பார்க்க மாட்றா? டேய் உன்னதாண்டா, அவள் போயிட்டா. அது எனக்கும் தெரியும், சொல்லு என்ன? இவன் இங்கே என்ன பண்ணுறா? அட லூசு, அவள் 2 மாசமா இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. என்னது 2 மாசமா? 2 மாசமா இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ஆனால் நான் பார்க்கவே இல்லை. அதானே, நிஜத்தில் இல்லாமல் கற்பனையிலே வாழ்ந்தினா எப்படி கண்ணுக்கெல்லாம் தெரியும்? ஏய், நீயாவது சொல்ல வேண்டியதானடா அவன் இங்கே ஒர்க் பண்ணுறான்னு. டேய், உனக்கு தெரியும்னு நினச்சேன், அதான் அத்தனை தடவை கேட்டேன் நிலாட்ட பேசுனியா என்ன அப்படின்னு. நீ நான் பேசுனேன் நல்லா தான் இருக்கா அது இதுன்னு சொன்ன. சரி ஓகே, 2 பேர் பேசுகிறீங்க, உனக்கு தெரியும்னு நினச்சிட்டு நானும் எதுவும் சொல்லலை. இப்போ தானே தெரியுது அவள் எங்கே இருக்கானே உனக்கு தெரியல. இதில் லவ் வேற. டேய் ஏண்டா நீ வேற, நானே வேலை டென்ஷனில் எதையும் கவனிக்கல. ஒரு நாள் ஆஃபீஸில் பார்த்த மாரி இருந்துச்சு மச்சான். நான் அப்போ கூட அவளாக இருக்காது, நம்ம கற்பனைன்னு நினச்சிட்டேன். ஆனால் அது அவ தான் மச்சான். அப்போ நான் சரியாக பார்க்க கூட இல்லைடா. ஓஹோ அப்படியா? அப்புறம் டேய் கிண்டல் பண்ணாத. இப்போ இவள்கிட்ட நான் எப்படி போய் பேச போகிறேன்னு தெரியல. பார்த்தல்ல, கொஞ்சம் கூட என் பக்கம் திரும்பாமல் உன்கிட்ட பேசிட்டு போயிட்டா. அப்புறம் உன்கிட்ட வந்து பேசுவான்னு நினச்சியா? 2 மாசமாக இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா, நீ கண்டுக்கவே இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் அவள் தான் ஃபைலில் சைன் வாங்க வந்தா, அப்போ நீ திரும்பி கூட பார்க்கவும் இல்லை. கோவம் இருக்குமா இருக்காதா? என்னது ஃபைலில் சைன் வாங்க வந்தாளா? அப்போ அது அவ தானா? போச்சா, இதுக்கும் செம்ம காண்டில் இருப்பா. சரி அதெல்லாம் விடு, அவள் எப்படி இங்கே? அவள் பெங்களூரில் தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்தா? தெரியலை, மேபி அப்பா ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ஓ மாமாவா? சரி ஓகே ஓகே.
சரி, இப்போ நீ என்ன பண்ண போற? என்னடா நக்கலா உனக்கு? நானே இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன், இதில் இவன் வேற. சரி ஓகேப்பா, நான் என் வேலையை பார்க்குறேன், நீயாவது அவளாவது. டேய், இப்படி பாதியிலே கட் பண்ணிட்டு போற, நீலாம் ஒரு ஃப்ரெண்டா? மச்சான், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் என் வேலையை பார்க்குறேன், நீ உன் வேலையை பார்த்துக்கோ. பாய். டேய் டேய் போகாதடா, ஹெல்ப் பண்ணுறா. மச்சான், நீ யாருன்னே எனக்கு தெரியாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? சரி போய் பேசுவோம், வேற வழி இல்லை. நிலா,
இப்போ எதுக்கு இவர் நம்மளை கூப்பிடுறாரு? சொல்லுங்கள் சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
கன்ஃபார்ம். இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன எதுக்கு சார் நீங்கள் பார்க்கணும்? ஏதாவது வேலை இருந்தால் என்னை பார்க்க வரலாம். எதுவுமே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு சார் என்னை பார்க்கணும்?
அர்ஜுன், விட்டுறாத, பேசு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, சும்மா தான் உங்களை பார்க்கலான்னு. ஆமாம், நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லவே இல்லை.
சார், இது உங்கள் ஆஃபீஸ் சார். யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிறப்போ நான் இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன்னு நான் ஏன் சார் உங்ககிட்ட வந்து சொல்லணும்?
அர்ஜுன், அவள் கோவமாக இருக்கான்னு அப்படியே போயிடாத, ஏதாவது பேசி சமாளி. பேசுடா பேசு.
அப்புறம் என்ன சார், வேறு ஏதாவது சொல்லணுமா?
இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்போ ஓகே சார், நான் என் வேலையை பார்க்குறேன்.
இல்லை நிலா, அது வந்து
இப்போ என்ன சார், சொல்லுங்கள் சார்.
இல்லை, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நான் போய் என் வேலையை பார்க்குறேன். சிம்பிள்.
ஆ okay sir.
Arjun, என்னடா இப்படி சொதப்பிட்ட? Okay, next plan evening try பண்ணி பார்க்கலாம், ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
இவளுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படிலாம் பண்ணுறா? நிலா, என்ன பண்ணுற? என்ன பண்ணுவாங்க, சமைச்சிட்டு தான் இருக்கேன். அப்படியா? உனக்கு என்ன ஆச்சு? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன்? இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன். நீ சமையல் பண்ண. என்ன வேணும் உனக்கு? எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்க? எனக்கா? ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை, நான் போகிறேன், நீ சமையல் பண்ணு. வரும்போது தலையில் அடிபட்டுருச்சா? ஏன் இப்படி பேசுகிறா? என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவ கண்ணில் மாட்டாமல் ஒளிஞ்சிக்க வேண்டியதான். கோவம் குறையிற வரையும் பக்கமே வரக்கூடாது, இல்லைன்னா நம்மளை பொறுக்கிடுவா. எஸ்கேப்.
எவ்வளோ தைரியம் இருந்தால் எதுவுமே நடக்காத மாதிரி வந்து பேசுவ. நீ வந்து பேசினதும் அப்படியே நான் எல்லாம் மறந்துட்டு பேசுவேன்னு நினச்சியா? பேசவே மாட்டேன் பாரு உன்கிட்ட. கிட்டத்தட்ட 2.5 மாதம் மாரி உன் ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் என்னை தெரிஞ்சிருக்கு. ஆனால் நீ என்னை பார்க்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை. நான் இந்த ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன்னு தெரியக்கூட இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் உன்கிட்ட நான் பேசிடுவேனா என்ன? நீ என்ன பண்ணாலும் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். அவன் மேலே இருக்கிற கோவத்தில் இதை மறந்துட்டேன். அதானே பார்த்தேன், வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் இவகிட்ட இருந்து ஃபோன் வரவே இல்லைன்னு. வந்துடுச்சா? இரு இரு, வரேன் வரேன். சொல்லுங்க அர்ஜுன். ஹலோ, நான் சஸ்திகா. ஓ, சஸ்திகாவா? ஆமா ஆமா. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? Super super. உங்க அம்மா எங்க இருக்காங்க? நீ எப்படி எனக்கு கால் பண்ண?
சஸ்தி, நான் தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லாத.
ஓ, பக்கத்தில் தான் இருக்கியா? சொல்லுங்க சஸ்திகா, நீங்களா ஃபோன் பண்ணீங்க? ஆமா, நான் தான் ஃபோன் பண்ணேன் உங்கள்கிட்ட பேச. ஓகே, உன் பக்கத்தில் யார் இருக்கா?
சொல்லாத சொல்லாத,
நான் மட்டும்தான் இருக்கேன், மாமா என் பக்கத்துல இல்ல. அப்படியா? சரி ஓகே, நான் ஃபோன் வைக்கட்டுமா?
வேணான்னு சொல்லு.
வேணாம், ஃபோன் வைக்காதீங்க, பேசுங்க.
அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
மாமா போ, மாமா நீ பேசு, நான் போறேன், போ.
ஏய் நில்லு.
ஹலோ.
ஆ சொல்லு நிலா. அவள் ஓடிட்டா. அப்புறம் நீ என்ன பண்ணுற? நல்லா இருக்கியா?
நல்லா தான் இருக்கேன். இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க? ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் பேசாமல் அவகிட்ட கொடுத்து பேசுகிறீங்க?
இல்லையே, நான் ஃபோன் பண்ணல. அவள் தான் ஃபோன் பண்ணி பேசணும்னு சொன்னால் ஃபோன் பண்ணி பேசினான். நானும் ஒன்றும் பண்ணலப்பா. நான் பேசணும்னு நினச்சா நான் டைரெக்டாகவே ஃபோன் பண்ணி பேசுவேன்.
ஓ அப்படியா? சரி ஓகே, நான் வைக்கிறேன், பாய்.
ஆ நிலா,
என்ன
சாரிப்பா.
நிலா சாரி கேட்டாருன்னு பேசிடாத, கோபமாகவே இரு, அப்போ தான் நம்மளை மறக்க மாட்டார்.
கிரண், எனக்கு ஒரு ஹெல்ப்பு. என்ன சொல்லு. அது ஒன்றும் இல்லை, அதான் மீட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல, அப்புறம் நீ இப்போவும் என் கூட தான் வருவியா? நீ வேணா தனியாக போயேன். ஏன்டா, ஒன்றா தானே வந்தோம், அப்புறம் என்ன? மச்சான் மச்சான் புரிஞ்சுக்கோடா ப்ளீஸ்டா. இன்னும் அவள் என் மேலே கோவமாக தாண்டா இருக்கா. இப்போ நீ வந்தன்னா என்னால் பேசவே முடியாது, அதான் சொல்கிறேன். இதை காலையிலே சொல்லியிருந்தேன்னா நான் என் கார்லேயே வந்திருப்பேனே. அது எப்படி மச்சி, நீ தனியாக வந்தீன்னா அவள் எப்படி என் கூட வருவா? அப்புறம் அவளும் தனியாக வரேன்னு சொல்லுவா. அதான். அடப்பாவி, சரி போய் தொலை, நான் பார்த்துக்கிறேன். ஆ, எங்கே போகிற? இரு இரு, இன்னும் வேலை இருக்குது. இப்போ என்னடா, அதான் ஓகே சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? டே, நீ இப்பயே கிளம்பிட்டீன்னா அவள் எப்படிடா என் கூட வருவா? அதுக்கு அதான் மச்சான், நீ இப்போ என் கூட வா. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் உனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு நீ இறங்கிடு, அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தோணுது? ஃப்ரெண்டுக்காக இதை கூட பண்ண மாட்டியா? சரி பண்ணி தொலைக்கிறேன். அவ வரா. ஆ ஓகே மச்சான், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. கொஞ்சம் தூரம் தான், அதுக்கப்புறம் நீ இறங்கிடணும், ஓகேவா? இவன் என்ன இப்படி மாறிட்டான்? டேய், என்னடா அமைதியாக இருக்க? சீக்கிரம் ஏதாவது பண்ணு. ம், பண்ணுறோம். அர்ஜுன், காரை ஸ்டாப் பண்ணு. ஏன்டா? நீ தானடா சொன்ன. அதுவா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நீங்கள் போங்க, நான் முடிச்சுட்டு வரேன்.
சார், அப்போ நானும் இங்கேயே இறங்கிக்கிறேன்.
உனக்காக தான் என்னையே கீழே இறக்கி விடுறான், இதில் நீ வேறயா? இல்லைம்மா, நீங்கள் போங்க, நான் முடிச்சுட்டு வரேன். ஆ ஓகேடா, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். சரி சரி, பார்த்து போங்க, நான் முடிச்சுட்டு வரேன். ஓகே மச்சான். ஓகேடா, நீ பார்த்து போ. ஆ சரி மச்சான், வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வா. வேலை தானே, நான் தானே சீக்கிரமாக முடிச்சுட்டு வரேன். சரி மச்சான், டைம் ஆகுது, நான் கிளம்புறோம்.
என்ன?
ஒன்றும் இல்லையே.
நீங்கள் தானே அவரை இறங்க சொன்னீங்க?
என்னது, நானா? எனக்கு வேறு வேலை இல்லை, அவனுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான்.
ஓ அப்படியா, சரி ஓகே, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க.
இப்போ எதுக்கு இப்படி பேசுகிற? நான் தான் சொல்கிறேன்ல, வேலை அதிகமாக இருந்ததால் என்னால் கவனிக்க முடியல. நீங்கள் தான் இருக்கேன்னு தெரிஞ்சால் நான் இப்படி பண்ணுவேனா சொல்லு?
நான் உனக்காக இந்த வாரம் பெங்களூர் வரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே நீ இங்கே தான் இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓ அப்படியா?
ஏய் புரிஞ்சுக்கோப்பா, சத்தியமாக சொல்கிறேன், நான் வேணும்னுலாம் எதுவும் பண்ணல, நான் பார்க்கல அதான். சரி சாரி, அதான் சாரி சொல்கிறேன்ல, ஏதாவது சொல்ல.
ம், அப்புறமா சொல்கிறேன்.
ஏய் ஓவராக பண்ணாதப்பா.
நான் ஓவராக பண்ணுறேனா? நான் என்ன பண்ணுறேன்? ஆமாம், நீங்கள் எதுக்கு எனக்கு சாரி சொல்லணும்?
ஆமாம், தப்பு என் மேலே தானே, அதான்.
சாரி சொல்லணும்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு கோவம்லாம் இல்லை, வருத்தம் தான். என்னடா இவர் நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படின்ட்டு. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ புரியுது, நீங்கள் நான் பெங்களூரில் இருக்கேன்னு நினச்சிட்டு தானே இருந்தீங்க. அதனால் ஓகே விடுங்க, இதை இதோட விட்டுறலாம்.
அப்பாடா, இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டியே, ரொம்ப thanks. சரி ஓகே, ஏதாவது சாப்பிட்டு போகலாமா?
இல்லை வேணாம், டைம் ஆகுது. பிரபா தனியாக இருப்பா.
ம், அதுக்கப்புறம்?
6 7 8 9 10. மாமா போதும்.
போதுமா? அவ்வளோதானா? ஆ
போதும் போதும். அப்புறம் நாளைக்கு.
சரி ஓகே, வேற என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
வாங்கப்பா.
ம் ம். சஷ்டி, என்ன பண்ணுற?
தாத்தா, நாங்க 1 2 3 சொல்றோம்.
ஓ, படிக்கிறீங்களா? அப்புறம் அர்ஜுன், ஆஃபீஸில் வேலையெல்லாம் எப்படி போகுது? ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல?
ஆ எல்லாம் ஓகே தான்ப்பா.
அம்மா எங்கே இருக்கா?
அம்மா கிச்சனில் இருக்காங்கப்பா. அக்கா மேலே மாமாட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ சரிப்பா. அப்புறம் அர்ஜுன், உனக்கு ஏதோ ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு அம்மா சொன்னா, யாருப்பா அது? சொன்னீன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அது அம்மா கேட்டாங்கன்னு அப்படி சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா.
அட, நான் என்னப்பா சொல்ல போகிறேன்? உனக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்மந்தம் தான். உன்னை மீறி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? நீ சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும்.
ஆ சரிப்பா.
சரிப்பா, நீ பாரு.
இப்போ கால் பண்ணலாமா? என்ன பண்ணிகிட்ருப்பா?
யார் என்ன பண்ணுவா?
ம், உன்னோட அத்தை.
அத்தையா? யாரு?
நான் அம்மாட்ட சொல்லவா?
ஏய் ஏய், அதெல்லாம் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
ஏன்?
சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது. நீ சொல்லாமல் இருந்தீன்னா மாமா உனக்கு சாக்கி வாங்கி தருவேன்.
அப்பனா ஓகே, நான் சொல்ல மாட்டேன்.
என் சமத்து. அட, என்ன சைலண்டாக வந்து நிற்கிற?
நீங்கள் என்ன கூப்பிட்டீங்களா?
இல்லையே, நான் உன்னை கூப்பிடல.
ஓ, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
என்ன இப்போவும் கோபமாக இருக்கலாம்? அப்புறம் வேற என்ன?
என்ன, நான் கிளம்புறேன்.
ஏய், அதான் நேத்தே சாரி கேட்டேன்ல, இப்போ எதுக்கு இவ்வளோ முறைப்பாக இருக்க?
அப்படியா? நான் அப்படி ஒன்றும் இல்லையே. சரி ஓகே, நான் கிளம்புறேன். நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன்.
ஏய் நிலா, ஏய் நில்லுன்னு சொல்கிறேன்ல.
ஆ அர்ஜுன், கையை விடு.
சொல்லிட்டே இருக்கேன்.
அர்ஜுன், கையை விடு. ஆ
ஏய் பார்த்து.
பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும்.
என்ன?
என்ன?
எதுக்கு இப்படி பார்க்குற?
எப்படி பார்க்குறாங்க?
அர்ஜுன்.
ம், சொல்லு.
அர்ஜுன் தள்ளு.
ம்.
அர்ஜுன் முன்னாடி இல்லை, பின்னாடி தள்ளு.
இப்போ எதுக்கு இப்படி பேசுகிற? நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல.
ஆ சரி ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நீ தள்ளு.
நிலா, நான் ரொம்ப நாளாக உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்ருக்கேன், சொல்லவா?
என்ன? நீ ஃபஸ்ட்டு தள்ளு, அப்புறமா சொல்லலாம்.
இல்லை, நான் இப்போ தான் சொல்லுவேன். எனக்கு இப்போ தான் சொல்லணும்னு தோணுது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
ம், I think I love you.
Arjun.
Please Nila, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. நான் சொல்ல வந்தது எல்லாம் சொல்லிடுறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அர்ஜுன், என்ன சொல்கிற?
ப்ளீஸ் நீலா, நோன் மட்டும் சொல்லிடாத. நீ எவ்வளோ நாள் வேணாலும் டைம் எடுத்துக்கோ, நான் வெயிட் பண்ணுறேன் உனக்காக.
அர்ஜுன், எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு.
பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம்.
ஆனால் நான் பதில் சொல்கிற வரைக்கும் இல்லை. நீ என்னை கேட்டுட்ருக்க, அது பிடிச்சாதான் என் லைஃப்பில் எல்லாமே. இப்போதைக்கு உன்கிட்ட என்னால் எதுவும் சொல்ல முடியாது.
பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம்.
டேய், என்னடா நடக்குது இங்க?
அர்ஜுன் தள்ளு.
ஏய் டேய், உன்னை யாருடா வர சொன்னது? எது? என்னடா பண்ணிட்டு இருக்க? ஐயையோ, பார்த்துட்டானா? சரி சமாளிப்போம். அது சும்மா பேசிட்டு இருந்தோம்டா. ஏண்டா சும்மா பேசுனா இப்படி தான் பேசுவாங்களா? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது மச்சான். சத்தியமாக எனக்கு புரிய வேணாம்டா. ஆனால் இதெல்லாம் நல்லா இல்லை. ஆஃபீஸு இதில் என்ன இருக்கு? நம்ம ஆஃபீஸு. நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி அதெல்லாம் விடு, இப்போ எதுக்கு இங்கே வந்த? ம் ஆமாம்ல, நான் எதுக்கு வந்தேன்? நடந்த சம்பவத்தை பார்த்து எதுக்கு வந்தனே மறந்துருச்சு. அப்படியா? சரி வெளில போ, ஞாபகம் வந்தால் வந்து சொல்லு. இங்கே பாரு, ஒன்றும் சரியில்லை பார்த்துக்கோ, ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க. ஆ, அப்பா கூப்பிட்டாங்க, அதான் உன்னை கூப்பிடலான்னு வந்தேன். மாமா கூப்பிட்டாரா? ஏன், எதுக்கு? தெரியலடா, உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னார் வீட்டுக்கு, வா போகலாம், அதுக்கு தான் வந்தேன். வந்து பார்த்தா நீ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க. ம் சரி சரி, வா வா போகலாம். அப்புறம் மச்சான், இங்கே நடந்ததை யார்ட்டையும் சொல்லாத. இதெல்லாம் சொல்கிற விஷயமாடா, வாடா. நண்பன்னா அது நீ மட்டும்தான் மச்சான். ஒழுங்கா வந்துரு.